அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் முப்பது நாளும் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய துஆவை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி ரமலான் பிறை ஒன்றில் நம்ம அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்றைக்கு இந்த திக்ரை ஓதுறதின் காரணமாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, அதனுடைய பலன் நம்ம நினைக்கக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அதற்கு முன்பாக ரமலான் முதல் பத்தில் நம்ம ஓதக்கூடிய ஒரு சிறந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹ்மீன் அப்படிங்கிற இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ரமலான் பத்து நாளும் நம்ம தினமும் ஒரு முறை ஓதிக்கணும். இப்போது பிறை ஒன்றில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஹப்பிபி இலைனல் ஈமான வ ஜையன்ஹு ஃபி குலூபினா அல்லாஹும்ம தவஃபனா முஸ்லிமீன முஸ்லிமீன வ அல்ஹிக்னா பிஸ்ஸாலிஹீன கைர ஹசாயா வலா மஃப்தூனீன. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் ஈமானை நேசிக்க செய்து எங்கள் இதயங்களை அதன் மூலம் அலங்கரிக்கச் செய். அல்லாஹ்வே எங்களை முஸ்லிம்களாக இறக்கச் செய்து முஸ்லிம்களாக வாழச் செய்து ஏமாற்றமடையாத துன்பப்படாத நேர்மையான செயல்களில் எங்களை சேர்ப்பாயாக. இந்த ஒரு துஆவை தான் ரமலான் பிறை ஒன்றில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய துஆ. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்த உடனே நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ்வினுடைய அன்பும் கிடைக்கும், மற்ற நபர்களுடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய நபருடைய அன்பை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.